இப்பொழுது இந்த நிகழ்ச்சியினுடைய இந்த பயிலரங்கத்தினுடைய தொடக்க உரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற tamilnadu ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் அமீருல் உலமா கண்ணியத்திற்குரிய மௌலானா எங்கள் ஆசிரியர் பெருந்தகை ஹஜா மொயினுத்தீன் பாக்கவி ஹதரத் அவர்கள், அதே போல இந்த நிகழ்ச்சியில பயிலரங்கத்தில் ஒரு பகுதியாய் ஃபன்னுல் ஃபலக், ஃபன்னுல் ஹையத் இந்த கலையினுடைய வானியல் கலையினுடைய முக்கியத்துவம் குறித்து நமக்கு விளக்கி தரவிருக்கிற சில்சிலா நிவாமியாவில மதரசாக்கள் தோறும் நடத்தப்படக்கூடிய தஷ்ரீஹுல் அஃப்லாக் போன்ற உம்தத்துல் அதில்லா போன்ற பாரம்பரிய பாடத்திட்டத்தில் உலமாக்களுக்கு பயிற்றுவிக்கப்படுகிற அந்த வானியல் கலை குறித்த அடிப்படைகளை இங்கே, அதான் நமக்கு அடிப்படை. எனவே அது குறித்த ஒரு சுருக்கமான விஷயத்தையும் சொல்வதற்காக வருகை தந்திருக்கிற கண்ணியத்திற்குரிய மௌலானா நாடறிந்த நாவலர், தமிழகத்தினுடைய மூத்த ஆலிம்களில் ஒருவர். நேற்றைய தினம் மலேசியா, பினாங்கு போன்ற பகுதிகளிலே உலகம் சுற்றிவிட்டு அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு இங்கே நேற்றைய தினம் திருச்சி மாநகரத்திலே ஒரு 3 ஜல்சாக்கள், இப்படி இந்த மாதம் முழுவதும் உலகை சுற்றி கொண்டு இருக்கிறாங்க. கடந்த வாரத்தில் பெங்களூர் சபீல் ரஷாதிலே பட்டமளிப்பு விழா, இப்படியாக அயராது சமுதாயத்திற்காக ஷரியத்திற்காக தங்களுடைய பணிகளை அமைத்துக் கொண்டிருக்கிற ஆலிம்களுக்கெல்லாம் உஸ்தாத் மௌலானா ரூஹுல் ஹக் ஹதரத் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வானியல் கலையினுடைய சிறந்த ஆய்வாளர், வானியல் பேராசிரியர் மௌலானா மௌலவி திண்டுக்கல் யூசுஃபி அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் மௌலானா நிசாமுத்தீன் மிஸ்பா யூசுஃபி ஹதரத் அவர்கள். ஆக உலமா பெருமக்கள் இவர்களோடு இந்த நிகழ்ச்சியிலே கருத்துரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற மௌலானா மௌலவி இலியாஸ் உஸ்மானி ஹதரத் அவர்கள், அனைவர்களையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று இப்பொழுது தொடக்க உரை ஆற்றுவதற்காக, நோக்க உரை ஆற்றுவதற்காக tamilnadu ஜமாஅத்துல் உலமா சபையின் தலைவர் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி மௌலானா ஹஜா மொயினுத்தீன் பாக்கவி ஹதரத் அவர்கள் பயிலரங்கத்தின் நோக்க உரை ஆற்றுகிறார்கள். சமுதாய சவால்களும் சன்மார்க்க ஆலிம்களும் சன்மார்க்க அறிஞர்களும் சமுதாய சவால்களும் என்ற தலைப்பிலே அவர்கள் நோக்க உரை ஆற்றுகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
முதல்ல நாங்கள் வந்து ஒரு மாணவனாக தான் வந்திருக்கிறேனே தவிர துவக்க உரையோ நோக்க உரையோ விளக்க உரையோ ஒன்றும் சொல்கிறதுக்காக வரலை.
நோக்க உரை.
ஏன்னா அந்த வகையில் ஒரு அந்த துறையில் ஒரு ஜீரோ தான் நான். அதனால் அவங்க சொல்கிறத அப்படியே கண் கொட்டாமல் வியப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிற நிலையில் இருக்கிறேனே அல்லாது இதை பற்றி உண்டான பேசக்கூடிய ஒரு நிலையில் நான் வரலை. ஒரு மாணவனாய் இருப்பதில் ஆனந்தப்பட்டு நாங்கள் வந்திருக்கிறேன். அதனால் இப்போ எதையாவது ஒன்று மேலே கீழே சொல்லி அதுக்கு பிறகு பிரச்சனை ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ரெண்டு வார்த்தையை மாத்திரம் நான் சொல்லி நான் முடிக்கிறேன். நமது நாட்டினுடைய பெருமைக்குரிய அம்சங்களில் ஒன்று விண்வெளித்துறையினுடைய சாதனை.
இஸ்ரோவினுடைய சாதனைங்கிறது இருக்குதே, அவங்க விரும்புகிறாங்க சார்லாம் அந்த துறையில் உள்ளவங்க ஒரு கைதட்டிக்கங்களேன். சரி. நமது நாட்டினுடைய பெருமைக்குரிய அம்சங்களில் ஒன்று இஸ்ரோவினுடைய சாதனை. அந்த சாதனைக்கு அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால் ஆய்வின் மீது உள்ள நாட்டம். தொடர்ந்து ஆய்வு, ஆய்வின் மீது உள்ள நாட்டம், அதுக்கு ஒரு முடிவே இல்லை. எப்படி நம்ம கல்விக்கு முடிவில்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆய்வுக்கும் முடிவில்லை தான். அதனால தான் உலகத்தில் எல்லா ஞானங்களும் அறிவும் வழங்கப்பட்ட நாம் நம்பக்கூடிய கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்ல சொன்னால், குல் ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு கல்வி ஞானத்தை இன்னும் அதிகப்படுத்து அப்படின்னு கேட்க சொன்னான் இல்லையா.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இப்போ அதனால் அறிவுக்கும் அறிவின் தேடலுக்கும் முடிவில்லை என்பதை காட்டக்கூடிய இன்னைக்குள்ள அந்த துறைகளில் இஸ்ரோவினுடைய பங்களிப்புங்கிறது உண்மையிலேயே போற்றத்தக்கது அப்படிங்கிறத அதை பற்றி உண்டான கொஞ்சமாவது தெரிந்தவர்கள் விளங்கியிருக்கிறார். அது காரணம் அவங்களுடைய ஆய்வின் மீது உள்ள ஒரு நாட்டம். ரெண்டாவது தொடர் முயற்சி. ஒரு விஷயத்தில் கொஞ்சம் தோத்துட்டா கூட அதோட முடிகிறதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் தோத்துட்டாங்க, அது போன ராக்கெட்டு கீழே விழுந்துருச்சு அப்படி இப்படின்னு எதையாவதுன்னு சொன்னாலும் கூட எதனால் இப்படி ஆச்சு என்று சொல்லி அதை வந்து ஒரு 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 விதமான ராஷ்டிரத்தனமான ஒரு போராட்டம், அதுக்காக வேண்டியுள்ள விடாமுயற்சிங்கிறது இருக்குதே, அந்த துறையினுடைய சாதனைக்குண்டான ஒரு மகத்தான இன்னொரு காரணம். மூன்றாவது ஒரு கூட்டு முயற்சி. இங்கேயும் கூட ரெண்டு ஆய்வாளர்கள் பேசுகிறாங்கன்னா ஒரு ஆள் பேசி முடிச்சோன்னு இன்னொரு ஆள் பேசலை, இவங்க பேசுகிறாங்க, அவங்க இடையில பேசுகிறாங்க, அவங்க இடையில பேசுகிறாங்க. எனக்கு அந்த இஸ்ரோவினுடைய கூட்டு முயற்சியின் ஒரு அடையாளமாகத்தான் நான் இதையும் பார்க்கிறேன். அதனால இந்த கூட்டு முயற்சிங்கிறது இருக்குது இல்லையா, அதுவும் அந்த துறையினுடைய வெற்றிக்கு காரணம். நாம் இங்கே வந்து அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அதாவது நாம் முஸ்லிம்கள் என்பதனாலேயும் அந்த துறை சார்ந்தவர்கள் என்பதனாலேயும் அந்த துறையினுடைய ஒரு விற்பனர்கள் என்ற காரணத்தினால் மாத்திரம் நம்ம சொல்லலை.
டிஸ்பிளே போடுவாங்க, போட்டு அவர் நிஜாம் யூசுப் போடுவார்.
இஸ்லாமிய வேதமான குர்ஆன் ஷரீஃப் அதை பொறுத்தவரையிலே எல்லா செய்தியும் அதில் இருக்குது.
மோஸ்ட்லி இருக்கா? அங்கே ஒரு ஒரு கிளிப் கொண்டு வாங்களா? கிளிப்பு
அதில் எல்லா செய்தியும் இருக்கிறது.
இன்னும் ஒன்று வேணும், இன்னும் ஒன்று வேணுமே, ஒன்று கூட கொடுக்கலையே, இன்னும் ஒன்றே ஒன்று வேணும்.
ஃபீஹி நபஉ மின் கபலிக்கும் ஒ ஹபரு மா பாதக்கும் ஒ ஹுக்குமு மா பைனக்கும். முன்காலங்கள் பின்னால் வரக்கூடியது நமக்கு மத்தியில் மூன்றை பற்றிய மொத்த செய்தியும் அதில் இருக்கிறது.
சீரை கொண்டாங்க,
காலங்கள் கடந்தாலும் அறிவியல் உண்மைகள் அவ்வப்பொழுது வெளிப்பட்டாலும் கூட குர்ஆனுடைய செய்திகள் அதை உண்மைப்படுத்துகிறது. சமீபத்தில் வந்த ஒரு ஆய்வு, சமீபத்தில் ஒரு ஆய்வு,
சிக்கனா
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய ஒரு வரலாறு குரானிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு வருது இல்லையா? விளக்கமாக நான் சொல்லலைங்க, ஹஸ்ரத் மாரா இருக்கிறீங்க. அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் தன்னுடைய மகனார் நீண்ட காலம் காணாமல் போய்விட்டார் என்பதை தேடி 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 அவங்களுடைய தகப்பனார் யாக்கூபு நபிக்கு பார்வை அழுது அழுது பார்வை போயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கிறோம். அவங்களுடைய சகோதரர்கள் பல்வேறு கட்டங்களுக்கு பின்னாலே எகிப்தில் போய் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை அடையாளம் கண்டுட்டாங்க. கிணத்துல தூக்கி போட்டாங்க, ஆள் கதை முடிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பின்னால் அவர் எகிப்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிறார் என்பதை தெரிந்து அந்த எகிப்தினுடைய ஆட்சியாளரை முதல்ல அடையாளம் காணல, பிற சம்பவங்கள் நடந்தது, அதுக்கப்புறம் அடையாளம் கண்டுக்கிட்டாங்க. அவங்க தான் நம்முடைய சகோதரர் யூசுஃப்னு தெரிஞ்ச உடனே உங்களை காணாமல் ஆகி தகப்பனார் அழுது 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 பார்வை இல்லாமல் அவங்களுக்கு ஆயிடுச்சு, பார்வை போயிடுச்சின்னு சொன்ன உடனே அந்த யூசுப் நபி சொன்னாங்க, என் சட்டையை கொண்டு போய் அவங்க முகத்தில் போடுங்க, பார்வை வரும்னு சொன்னாங்க குரான் சொல்லுது. எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு பெரிய ஆய்வாளர், அறிவியல் ஆய்வாளர், அவர் ஆய்வு செய்கிறார். இதில் ஏதோ ஒரு செய்தி இருக்குது, சட்டையை கொண்டு போய் முகத்தில் போட்டால் பார்வை வரும்னா இது என்ன வெளிப்படையாக ஒன்றும் தெரியலை, சட்டையில் என்ன இருக்குது, சட்டையை கொண்டு முகத்தில் போட்டோடனே பார்வை வரும்னா சட்டையை கொண்டு போகிறாங்க. எகிப்திலிருந்து பலஸ்தீனத்துக்கு கொண்டு போகிறாங்க. பலஸ்தீனத்துக்கிட்ட போகும் பொழுது தகப்பனார் சொன்னாங்களாம், இன்னி அஜித் ரீஹ யூசுப், யூசுஃபுடைய வாசனை வந்துக்கிட்டு இருக்குதுன்னாங்களாம். உங்களுக்கு வேலையும் இல்லை வெட்டியும் இல்லை, ஒரே யூசுப் யூசுப்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறியா, அதனால் நீங்கள் ரீஹ யூசுஃப்னா வந்து எனக்கு வருதுன்னு சொல்கிறீங்களேன்னு சொல்லி சொன்னாங்க. கடைசியில் அந்த வாசனை வந்துச்சு, முகத்தில் சட்டை போட்டாங்க, பார்வை வந்துச்சுங்கிறது குர்ஆனுடைய வார்த்தை. இந்த எகிப்து நாட்டை சார்ந்த மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியாளர் இதை பற்றி இதில் ஏதோ ஒரு செய்தி இருக்குது, இதில் ஏதோ ஒரு செய்தி இருக்குது, சட்டை போட்டால் பார்வை வருது அப்படின்னு சொன்னால் என்ன செய்தி? அவர் ஆய்வு செய்து நீண்ட ஆய்வுக்கு பின்னால், நான் சொன்னேன் அல்லவா, ஆய்வினுடைய நாட்டம், விடாமுயற்சி, அது சம்பந்தப்பட்ட தேடல் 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 தேடல்ல கடைசியாக நீங்கள் இந்த குரானிக் மெடிசன் சொல்லி கூகுளில் போய் தேடி பார்த்தா அவரை பற்றிய வரலாறுகள் வருகிறது. அங்கே நீண்ட ஆய்வுக்கு பின்னால் அவர் என்ன முடிவு கண்டாருன்னா, அந்த வியர்வையை பற்றி. சட்டையில் என்னங்க இருக்கும்? ஒரு பழைய சட்டையை தூக்கி ஒரு ஆட்டை கொடுத்தா என்ன செய்யும்? அது வந்து என்ன செய்யும்? வியர்வையினுடைய வாடை இருக்கும், அது வாசனை இருக்கும், ஏதோ ஒன்று வியர்வையினுடைய அந்த வாடை தானே இருக்கும். அதனால் அவர் இப்படி இருக்குமோன்னு அந்த வியர்வையை பற்றி ஆய்வு செய்கிறார். வியர்வையை பற்றி ஆய்வு செய்து அவர் சொல்கிறார், இன்றைக்கு அதனுடைய அறிவியல் கண்டுபிடிப்பு சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து அதனுடைய ஒரு மருந்து வெளிப்பட்டிருக்கிறது.
அதாவது என்ன சொல்கிறாருன்னா, வியர்வை பற்றி நான் ஆய்வு செய்தேன். ஆய்வு செய்தால் பழைய காலத்துலனா ஒரு 40 வயசு தாண்டிருச்சுன்னா கண்ணில் வெள்ளை விழும். அது என்ன செய்யும்? அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த திரை மாதிரி விழும் பொழுது அதுக்கு அறுவை சிகிச்சை மாத்திரம்தான் மாற்றாக இருந்தது. ஒரே ஒரு வழியாக தீர்வாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து சொட்டு மருந்து வந்துருச்சு. அந்த சொட்டு மருந்தினுடைய பல்வேறு ஆய்வுகளிலே ஒன்று என்னன்னு சொன்னால், இந்த வியர்வை சம்பந்தப்பட்ட விஷயத்திலே எகிப்து நாட்டை சார்ந்த அந்த ஆராய்ச்சியாளர் ஆய்வு செய்து, அவர் ஆய்வு செய்து முதல்ல எலிகளுக்கு ஒரு சோதனையை நடத்தி பார்த்திருக்கிறார். அது வந்து ஒரு பார்வையின் வெளிச்சம் அதற்கு கிடைத்த பிறகு, அதுக்கு பிறகு மனிதர்களுக்கு சோதனை செய்தார். சோதனை செய்து அமெரிக்காவிலே, ஐரோப்பாவிலே அந்த சோதனையினுடைய வெளிப்பாடாக கிட்டத்தட்ட ஒரு 80% மேல் வெற்றியை கண்ட பிறகு கடைசியாக அவர் சுவிட்சர்லாந்திலே உள்ள ஒரு இன்ஸ்டிடியூட்டுக்கு இந்த சொட்டு மருந்தை தயாரித்து அதை கொண்டு போய் கொடுத்து இன்று உலகத்திலே கண்ணினுடைய புரை விழுந்தவர்களுக்கு, அது மாதிரி கண்ணினுடைய இந்த வெள்ளைத்திரை வருது இல்லையா, அவங்களுக்கு உண்டான அந்த இதற்குண்டான சிகிச்சையாக இந்த குர்ஆனிக் மெடிசன் என்ற பெயராலே தயாரிக்கப்பட்ட அந்த சொட்டு மருந்து பயன்பட்டு இன்று உலகத்தில் அது நடைமுறையில் இருக்கிறது. காலங்களை கடந்த இன்றும் கூட நாம் ஆய்வு செய்தால், ஈடுபட்டால், கடுமையான முயற்சி செய்தால் அதை பற்றிய ஒரு நிலைப்பாடு நாம் அதனுடைய பலன்களை கண்டுகொண்டே இருக்கலாம் என்பது தெரிகிறது. இங்கே வந்து அந்த துறையில் விற்பனர்கள் இருக்கிறாங்கிற காரணத்தினால அவங்க பேசுகிறத கேட்குறது தான் பொருத்தமாக இருக்கும். ஆனால் குர்ஆனை பொறுத்தவரையிலே எல்லா துறையும் இருக்கிறது என்று சொல்வதை விட அதில் இல்லாத ஒரு துறையும் கிடையாது. எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத விட இப்படி சொல்லலாம், அதில் இல்லாத ஒரு துறையும் இல்லை. எல்லா இயல்கள், எல்லா துறைகள், எல்லா கலைகள் அதனுடைய அடிப்படை சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படைகள் சொல்லப்பட்டிருக்கு. சமீபத்தில் நான் ஒரு நூல் படித்தேன், செக்ஸுவல் சம்பந்தமாக. அதை இல்லாமல் படிக்கிறியா சிறுத்து இந்த வயசுலன்னு கேட்காதியா. அது குர்ஆன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதோடு தொடர்புபடுத்தி அவர் எழுதியிருக்கிறார். அது தொடர்புபடுத்தி எழுதியிருக்கிறார். ஃபத்து ஹர்சக்கும் அன்னாசித்தும் கத்திமுனி அன்பசிக்கும், அந்த கத்திமுனி அன்பசிக்கும் எழுதுறார் எழுதுறார் எழுதுறார். சுப்ஹானல்லாஹ், அந்த செக்ஸுவலினுடைய அடித்தளத்தை அதனுடைய அடி முதல் நுனி வரை எல்லாவற்றையும் இந்த ஒரு வார்த்தை சொல்லிடுச்சுங்கிறார். அது சம்பந்தப்பட்ட துறையிலே விற்பனர் எழுதியிருக்கிறார். அந்த புஸ்தகம் எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு போங்க ஹசரத்து. அதனால எந்த துறையானாலும் சரி, ஒரு கணிதவியல் ஆசிரியர் அவர் எண்களை பற்றி ஆய்வு செய்கிறார். இந்த எண்களை பற்றி, நம்பரை பற்றி குர்ஆன்ல என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கிறார். ஓரிலக்க, ஈரிலக்க, மூவிலக்க, நான்கிலக்க எண்கள், அது மாதிரி பின்னங்கள், சுதுசு, ருபு, 3இல் 1, 4இல் 1, 5இல் 1ன்னு சொல்கிறோம் எல்லாவற்றையும். அதை பார்த்த உடனே குர்ஆன் என்னமோ நம்பர் சொல்றதுக்காண்டி வந்த மாதிரி தெரியுது. அவ்வளவு எண்களை பற்றிய ஆய்வையும் அவர் சொல்லி காட்டுகிறார். நான் தர்ஜுமாவே செய்யல, ஓதிட்டே போகிறேன். குல்ஹு அல்லாஹு அஹத் 1, சானி எசனைன் இதுஹுமா ஃபில்கார் 2, மா யக்கூனு மின் நஜ்வா சலாசத்தின் இல்லாஹுவ ராபியஹும் வலா ஹம்சத்தின் இல்லாஹுவ சாதிசுஹும்.
3 4 5 6. ஒ யகூலூன சமாத்தின் ஒ சாமினும் கல்புகும் 7 8. திசாத்து ரஹத்தின் யுஃப்ஸிதூன ஃபில் அர்த் 9. தில்க அஷரத்தின் காமிலா. சார் என்ன மன்னிக்கணும், நான் வந்து நேரத்தினால அப்படி ஓடிக்கிட்டு இருக்கிறேன். இன்னீர் ஆயித்து அஹதாசர கௌகபா, 11 நட்சத்திரங்களை பார்த்தேன்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது. அது மாதிரி ஒரு கத்தானா முதலத்தை அசரத்து அஸ்மாத்தன் உமமா 12, ஒரு டஜன் 10 20 30 40 50 60 70 80 90 100 வரிசையாக இருக்குது. எல்லாத்துக்கும் ஆயத்தும் இருக்குது. ஃபாமா தஹுல்லாஹு மியத்த ஆமீன், 1000 2000 3000 இப்படி போய்கிட்டே இருக்குது. லட்சம் வரை தாண்டி போய்கிட்டு இருக்குது. அது மாதிரி பின்னங்கள் சுதுசோ ருபோ ஹுமுசோ, அந்த பின்னங்களை பற்றியும் எந்த துறை நீங்கள் சம்பந்தப்பட்ட ஆய்வு செய்தாலும் நம்முடைய அக்னி சிறகுகளிலே கண்ணியமிக்க நம்முடைய sir Abdul Kalam sir APJ அவர்கள் எழுதுகிறார்கள், வானத்தை பற்றிய ஆய்வையும் நட்சத்திரங்களை பற்றிய ஆய்வையும் பூமியை பற்றிய ஆய்வையும் அதை இப்ப அதில் ஈடுபாடு காட்ட வேண்டும், சிந்தனை செய்ய வேண்டும் என்ற சிந்தனையை எனக்கு ஊட்டியது குரான்கிறார். குரானில் எத்தனை ஆயத்து இருக்குது? நீங்கள் வானத்தை பார்க்க வேண்டாமா? குரானில் சொல்கிறான்னு. காலையில் எழுந்திருச்ச உடனே நம்ம ஓத வேண்டிய முதல் அத்தியாயமே இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமியில் அதை சுழல்வதிலேயும் அதை படைப்பிலேயும் எல்லாத்தையும் பற்றி அந்த ஆய்வின் அடிப்படையில் அதை ஆய்வு செய்ய வேண்டாமா என்று. இன்னைக்கு வந்து பூமி சுத்துதா, சூரியன் சுத்துதா, பூமியை சூரியன் சுத்துதா, சுற்றி சூரியனை பூமி சுத்துதா, எல்லாம் இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, அது முட்டாள்தனம், இது சரியானத்தனம் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லா கோலங்களும் தன்னையும் சுற்றுகிறது, அவைகள் மற்றது சுற்றுகிறத. குல்லுன் ஃபீ ஃபலக், அந்த வார்த்தையே சுத்துது இல்லையா?
தமிழில் வந்து மாலை மாற்று சொல் அப்படின்னு சொல்கிறாங்க.
மாறி மாறி, அதாவது இங்கேருந்து எடுத்து படுத்தாலும் குல்லுன் ஃபீ ஃபலக், அது மாதிரி இங்கேருந்து எடுத்து பார்த்தாலும் குல், அது சுற்றுகிறது, தன்னைத்தானே சுற்றக்கூடிய ஒரு நிலை. அப்போ அதனால் கோலங்களை பொறுத்தவரையிலே அது தன்னைத்தானே சுற்றுகிறது என்பதை பற்றி உண்டான அடித்தளத்தை விஞ்ஞானத்தினுடைய அடிப்படை அறிவு இல்லாத காலகட்டத்தில் சொல்லியிருக்கார். ஒரு ஆள் கேட்டார், இந்த ஃபேஸ்புக்கை பற்றிலாம் குரானில் இருக்குதான்னு கேட்குறாரு. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரான்னு என்னமெல்லாமும் இருக்குது இல்லையா, அதை பற்றிலாம் இருக்குதான் விளக்கமாக சொல்லலைண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டே சொல்லிட்டு போகிறேன். யா மாஷரல் ஜின்னி வல் இன்ஸ் இனி இஸ்ததாத்தும் அன் தன்ஃபுது மின் நக்தாரி சமாவாதி வல் அர்த் ஃபன்ஃபுது லா தன்ஃபுதூன இல்லா பி சுல்தான். நீங்கள் ஆய்வு செய்யுங்க மனிதர்களே, ஜின்களே, வானங்கள் பூமிகளில் போய் ஆய்வு செய்யுங்க நல்லா சொல்லிட்டு, அப்படி செய்தால் உங்களுக்கு ஒரு சுல்தான் கிடைக்கும், வலிமை மிக்க ஒன்று கிடைக்கும் சொல்கிறானே. அதில் எழுதுகிறாங்க ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, எக்ஸ்ட்ரா எல்லாத்தையும் அதில் எழுதுகிறாங்க. அதனால் இந்த ஆய்வை தூண்டியதில் குர்ஆனுடைய பங்களிப்பு முக்கியமானது.
அந்த ஒரு நல்ல பண்பு இஸ்ரோவினுடைய பொறுப்பாளர்கள் எடுத்து இருக்கிறது என்பதை நினைத்து தான் நான் இந்த நேரத்தில் மகிழ்ச்சி அடைகிறேன். அவங்கள பொறுத்தவரையில் உண்மையிலேயே அந்த ஆய்வினுடைய நாட்டமும் விடாமுயற்சியும் கூட்டு முயற்சியும் தளர்ந்து விடாத தன்மையும். அதில் சார்ட்ட இன்னொரு வார்த்தையை நான் விளங்கிக்கிட்டேன், கொஞ்சம் செலவு கம்மியாக பார்த்து அதை செய்கிறதையும் கண்டுபிடிச்சிக்கிட்டா அவங்க. ரொம்ப செலவழிக்காமல் காரியங்களை எப்படி செய்கிறது, அந்த சிக்கனமாக காரியத்தை எப்படி செய்கிறது, அந்த யோசனையும் சார் சொல்லி காமிச்சிருக்கிறாங்க. அந்த துறையிலே உள்ள வல்லுநர்கள் பேச வேண்டியிருக்கிற காரணத்தினாலே நான் நீண்ட விளக்கங்களை சொல்லலை, என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். இறைவன் நம்மை சிறந்த ஆய்வாளர்களாக அதை கொண்டு மனித சமூகத்திற்கு பயனுள்ள நல்ல விஷயங்களை சொல்லக்கூடியவர்களாகவும் இறைவன் நம்மை ஆக்கி அருள்வானாக என்று துவா செய்து ஒரு நல்ல முயற்சி. இதுவரை விண்வெளி ஆய்வு சம்பந்தமாக ஃபன்னுல் ஹையத்து சம்பந்தமாக எங்கேயும் ஒரு கூட்டம் நடத்துகிற மாதிரி தெரியலை. இந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களாக இவங்களை ஆக்கிறதும் போதும், இருக்கிறதும் போதும், எல்லாத்தையும் பாடுபடுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் இந்த துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசுகிறதுக்கு ஜலீலத்து ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணாலாம், ஹசரத் நீங்கள் வந்து இந்த துறை சம்மந்தமாக பேசுங்க. அப்போ அவங்க சொன்னாலாம், அந்த ஆய்வு கூட்டத்துக்கு வேணால் நான் வர்றேன், பேசுகிறதுக்கு வரலன்னு சொன்னாலாம். அது மாதிரி இந்த இப்படிப்பட்ட ஒரு துறை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களையும் கூட எல்லா இயல்களை பற்றி உண்டான ஒரு நிலைகளையும் நாம் அறிந்திருக்க வேண்டும் என்ற ஒரு உயரிய கண்ணோட்டத்தோடு ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு சிறந்த முயற்சி, ஒரு சிறந்த முயற்சி. இங்கே அறிவில் சிறந்தவர்களும் வயதிலே மூத்தவர்களும் அந்த துறையிலே மேம்பட்டவர்களையும் நான் இங்கே பார்க்கிறேன். அவங்கெல்லாம் ஒரு மாணவர்கள் போல் உட்கார்ந்து கேட்கக்கூடிய இந்த உயர்வை தன்மை தான் நம்மை மென்மேலும் உயர்நிலையில் ஆக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. ஏன்னா கல்விக்கு முடிவே கிடையாது இல்லையா? கல்விக்கு அது மினல் மகது இலல் லஹத், அது தொட்டிலிருந்து நம்முடைய முடிவு காலம் வரை அது தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஓரளவு நான் படித்து எல்லாத்தையும் விளங்கிக்கிட்டேன்னு எப்போ நினச்சோமோ அன்னையிலிருந்து ஜஹாலத் அறியாமல் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அதனால் நம்ம தேடிக்கொண்டே இருக்க வேண்டும், தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். ரப்பி சிதினி இல்மா, ரப்பே கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தித்தா என்று கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இறைவன் எல்லோரையும் நம் எல்லோரையும் சிறந்த கல்விமான்களாக, சமூகத்திற்கு பயனுள்ள கல்வியை அளிக்கக்கூடிய நன்மக்களாக இறைவன் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லாஹு ஹைரல் ஜஸா ஃபித்தாரேன். அல்ஹம்துலில்லாஹ். ஹதரத் அவர்கள் நோக்க உரை ஒரு கதம்ப உரையாக அறிவியல், கணிதம் எல்லாம் சார்ந்து இன்றைக்கு சமகால சூழலில் சன்மார்க்க அறிஞர்களுக்கு தேவையான விஷயங்கள் இங்கே நமக்கு சொல்லி அமைந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் எங்களுக்கெல்லாம் ஒரு உந்துதல் சக்தி, அவர்கள்தான் எங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கம். அருமையான மாநில தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் தான் எங்களுடைய ஒவ்வொரு அசைவும் எங்களுடைய ஒவ்வொரு முன்னெடுப்பும் அமைந்திருக்கிறது என்பதை சொல்லி, எங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் எல்லா முன்னெடுப்புகளிலும் ஹதரத் அவர்களுடைய அடிப்படையான ஊக்கம் எங்களுக்கு இருக்கும் என்பது சந்தேகமே இல்லை. ஹதரத்துடைய துவாவை எதிர்பார்த்து நன்றி தெரிவித்து அடுத்தபடியாக.